நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து நீங்கள் எங்கே போனீங்க, என்ன எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே மாட்டேன்றீங்க, இப்போ எங்கே தான் போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதட்ட ஆரம்பிச்சிடறாரு. உடனே பார்க்கணுமே நம்ம ரேவதி இருந்து எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு பக்கம் மழுப்ப ஆரம்பிச்சிடறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ஜானகி கையும் களவுமா மாட்ட பார்க்குறாங்க. எப்படா ஜானகி மாட்டுவா, அதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாங்க, ஜானகி மாட்ட மாட்டாங்க தான். ஆனால் இருந்தாலும் ஜானகி கையில் அந்த டிஃபின் பால் லஞ்ச் பேக் இருக்குல்ல, அது இருக்குது. அது இருந்து உடனே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம டக்குன்னு மறைச்சின்னு அந்த இடத்துல இருந்து உள்ளே போகிறாங்க. எங்கே போயிருந்தீங்க நீங்கள், என்ன வர வர இலக்கியம் எனக்கு அப்போவே சொன்னா நீங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறதுல அவன் வர்ற டைமுக்கு தான் எல்லாரும் வரீங்களா, அப்போ நீங்கள் எங்கன்னா போயின்னு இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வீட்டிலே இருந்தால் போர் அடிக்குதுப்பா, சரி போர் அடிக்குது ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் போகல, நீங்கள் ஏன் தனித்தனியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. என்ன பதில் சொல்கிறது ஏன் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் சைலண்டாக இருக்கேன். என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நான் கொலகாரனாயிருவேன் கோபக்காரனாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் பேசினு இருக்காரு. சரி கௌதம் பேசுறது பேசட்டும், ஏன்னா கௌதமோட பாசம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதே சமயத்தில் தான் புள்ள கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் இது பண்ணக்கூடாது, அவனுக்கான எல்லா இதையும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே மாற காத்துன்னு இருக்கு. மாறுமா மாறாதா, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து நிறைய தவக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கெல்லாம் போறாரு. எங்கே போனாலும் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் ரெசியூமை கொடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த கம்பெனியில் பூஜா. இதில் வந்து பூஜா வந்து அந்த ரெசியூமை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அதில் கௌதம்ன்ற நேம் மென்ஷன் பண்ணிருக்கு, அதில் அந்த ஃபோட்டோவும் பார்க்குறாங்க. அதே மாதிரி அட்டட்டட்டட்டா நம்ம ஆளுக்கு வேலை இல்லாமல் எப்படி இந்த கம்பெனியை நம்ம ஆளுதோட தானே, உடனே அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அவரை இன்டர்வியூக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கௌதமும் உடனே சரி விட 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 சட சட சடன்னு வர ஆரம்பிக்கிறாரு. ஏதோ ஒன்று மிகப்பெரிய ஒரு ஆஃபர் நமக்கு கிடைச்சிருக்கு, பரவாயில்ல இதை பயன்படுத்திக்கணும், எங்கேயுமே நம்மளுக்கு வேலை கிடைக்கல, அங்கே வர சொல்லிக்கிறான்னு போய் பார்த்தா பூஜா அப்படியே சும்மா சடனாக வந்து நிற்கிறாங்க. உடனே நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜா கேட்குறாங்க. உடனே நான் தான் அந்த கம்பெனியோட முதலாளி, உங்கள் ரெசியூம் பார்த்ததுமே நான் ஓகே பண்ணிட்டேன், நீங்கள் தான் இங்கே வரணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து மேனேஜர் போஸ்ட் காலியாக தான் இருக்குது, அதை நீங்கள் தான் இனிமேல் கரெக்டாக அதை நீ தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் கண்டினியூ பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்கிறாரு. ஆனால் அந்த மேனேஜர் போஸ்ட்டில் யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூஜா. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் பூஜாவோட மாமூட்டு பையன் வரான். அவன் வந்த உடனே என்ன பண்ண, என்ன பூஜா யாருன்னு தெரியாத ஒருத்தனும் உன் போஸ்ட்டில் உட்கார வச்சிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சான். என்ன கடை உட்கார வைக்கல, யாரை எங்கே உட்கார வைக்கணும், எப்படி யாரை கொண்டு போனால் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீ அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பூஜா இருந்துன்னு திட்டி விட்டுறான். உடனே அவர் வந்து ஒரு பக்கம், ஏ பூஜா உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் எவ்வளோ அகங்காரம் இருந்தால் என்னவே ஏற்று பேசுவ, என்னை ஏற்று பேசுற அளவுக்கு நீ ஆளாயிட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உன்னை அடித்து ஓட விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுனா இருக்காப்புல. என்னடா இது புது புதுசாக தினு தினுசாக பிரச்சனையெல்லாம் கொண்டு வராங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்ம கௌதம ஒரேடியாக அந்த வேலையை விட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க போல. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நம்ம பூஜா அதில் தெளிவாக இருக்காங்க. யாரை எங்கே வைக்கணும், யாரை எங்கே வச்சு எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயம் எல்லாத்துலேயும் பூஜா தெளிவாக இருக்காங்க. பூஜா மாதிரி தெளிவான ஒரு பொண்ணு இருக்கிற வரையும் இந்த இடத்துல பிடுங்க முடியாது. அது வரையும் அவங்க சந்தோஷமாக தான் போக போகிறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் மேலும் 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 எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் நிறைய காத்துன்னு இருக்குங்க. அதெல்லாம் எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது இது பண்ண போகிறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நாம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் ஒரு பக்கம் இல்லாமல் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க கௌதம், யார் என்ன வேணாலும் பேசிட்டு அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட ஃபோக்கஸ் இந்த கம்பெனி எப்படி க்ரோத் பண்ணுறது அப்படிதான் பொறுத்து தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ உங்கள் ரிலேட்டிவ் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மேடம் எனக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டீங்களா அந்த இடத்துல நான் யார் என்ன நீங்களா இருந்தாலும் சரி தவறு என்ன தட்டி கேட்பேன், கேட்கலன்னா தட்டி தூக்குவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமே ஒரு பக்கம் பூஜா மிரட்ட ஆரம்பிச்சுறான். இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருக்கிறது, நேர்மைன்ற விஷயத்துல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லை, அதனால எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. இது இப்படியே கண்டினியூ ஆனால் நல்ல விஷயம் தான். ஆனால் கண்டினியூ ஆகுமா? இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்களெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க, எப்படியெல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. பார்ப்போம், எல்லாமே ஒரு பக்கம் நல்ல விதமாக நடந்துட்டா நல்லதுதாங்க. வாழ்க்கைன்னு இருந்தால் போட்டிகள்னு கண்டிப்பாக இருக்கும். அந்த போட்டிகள், பொறாமைகள் இது எல்லாமே இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சா, ஐயோ அப்படி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கும் நெவர் கிவ் அப் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பாக மனசில் வச்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டாரு, சொல்லாமல் செஞ்சு விட்டாரு. அப்படி என்னடா சம்பவம் செஞ்சாரு கௌதமுக்கு அவ்வளோ தைரியமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கேள்விகள் எழும்புது. அப்படி கௌதம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வேலை செய்ய முடியாதவங்களை பிடிச்சிட்டு, ஏய் வேலை செய்ய முடியாதா, இதெல்லாம் எவ்வளோ பொருள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறேன். உங்கள் வேலை என்ன, இங்கே வந்து வேலை செய்கிறீங்களா செய்யுங்க, அந்த டேமேஜ் ஆனால் அதை நான் பார்த்துக்கிறேன், என்னோட வேலை தான் அது, இது எல்லாமே என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே எனக்கு தெரியும், அதை விட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாரையும் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறேன். அதனால கோவம் அடைஞ்சு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பூஜா நீ வச்சுக்கிற ஆளு ரொம்ப ஓவராக போயின்னு இருக்கான், அவனுக்கு அவ்வளோதான் லிமிட் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவர் கரெக்டாக தான் பேசினு இருக்காரு. நீ எல்லாரையும் ஒரு பக்கம் திட்டினே இருந்தால் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க நம்மளுக்காக உழைக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க நம்மள ஒருத்தராக பார்க்கணும். அதை விட்டு அவங்கள உன் பாட்டுக்கு திட்டினே இருந்தால் அவங்களுக்கும் சூழ்நிலைன்றது எல்லாருக்கும் ஒன்று தான், யானைக்கும் அடிச்சு இருக்கும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.